சின்ன பொடிஞ்ச ஆட்டத்தை பாருங்க. சேர்ந்து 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 ஊரை சுத்த போவோமா பாருங்க. இங்கால் பக்கம் வேற இவ்வளோ அத்தனை கூட்டம் கொண்டு வேறங்களே. தோசை போட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. இங்கால தூரம் இருந்து பார்க்கயே அருமையா இருக்கு டான்ஸ். வணக்கம் ரோவலே, எல்லாரும் அப்படி நல்ல சோமையா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமையா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமையா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தலைவட்டு இடத்துக்கு வந்திருக்கோம், வல்வெட்டித்துறைக்கு. வல்வெட்டித்துறைக்கு என்னத்துக்காண்டி நாங்கள் வந்திருக்கோம்னு சொன்னால், வல்வெட்டித்துறையில் ரெண்டு நிகழ்வு முக்கியமான பெரிய நிகழ்வு நடக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்ட திருவிழா முடிஞ்சுது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திரவிழா. இந்திரவிழா காட்டி தான் வந்திருக்கேன். இப்போ தான் கிட்டல இந்திரவிழா முடிஞ்ச மாதிரி கிடக்கு. போன முறை அன்னாட நான் வந்திருப்பேன், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான மக்கள் வேறு வேறு இடங்கள் இருந்தாலும் வருவினம். இந்த இடம் ஃபுல்லாயே லைட்டாலேயே சோதனை செய்திருப்பினோம் பாருங்க. இல்லை வரும்போதே ஃபுல்லாக லைட்டாலாம் சோதனை செஞ்சிருக்கணும். அப்படி நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். சரி, சேனல் புதுசாக வந்து சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தருவாங்க. வாங்க கொஞ்சம் கதையுங்க.
நான் இப்போ நெஸ்கோப்பி குடிக்க போறேன்.
வந்தோடனே இங்கால தண்ணீர் பந்தல், வல்வை ஸ்ரீ முத்துமாரியம்மன் தண்ணீர் பந்தல் இருக்கு வேறங்க. இப்போ மக்கள் ஆரம்பிச்சிருங்க வர்றதுக்கு. இப்போ நேரம் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எட்டரை இருக்கும். என்னடா இப்போ வந்தோடனே வேலையை ஆரம்பிச்சுட்டா என்ன, சுட சுட வேலையை ஆரம்பிக்கிறாவுல.
முதல் முதல் இதில் சாப்பாடை நாங்கள் பார்ப்போம்.
இதில் பாருங்க, இந்த இடத்துல நெஸ்ட் காஃபி கொடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. அப்படி நாங்கள் ஃபுல்லாக அந்த ரோட்டு ஃபுல்லாக நடந்து போகணும். கடற்கரை மட்டும் நடக்கிறேன்டா அவ்வளோ கிலோமீட்டர் ரெண்டு தெரியல, போய் நடந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் கணக்கு கிலோமீட்டர் அது மட்டும் எனக்கு தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணவேர் பார்த்துட்டு திருப்பி வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. ஏற்கனவே அங்கால கடற்கரை மட்டும் போயிட்டு திருப்பி வந்து கொண்டிருக்கணும். அதை உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இப்போ எங்க எனக்கு பேர் போய் கொண்டிருக்கணும். மேலே இருக்கிற ஒவ்வொரு மரங்களையும் பாருங்க. ஒரு மரங்கள் எல்லாத்துலேயும் லைட்டு தான் போட்டிருக்காங்க பாருங்க. இதில் லைட்டு, அப்படி அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல லைட் மாதிரி. இந்த கிரவுண்டுக்கும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது போல், இன்னும் ஆரம்பிக்கல பாருங்க. இந்த மரம் ஃபுல்லாக லைட்டுகளாக தான் அலங்கரித்து வச்சுருக்காங்க. அதில் டான்ஸுங்கள் நடக்குது பாருங்க. பல இனமாக இல்லை நடக்குதா என்னென்னு விளங்கையில். சிதம்பர கல்லூரி விளையாட்டு மைதானம் போய் பார்த்துட்டே வருவோம். அதை வா, மூன்று பேர் ரெண்டு ஆடிக்கொண்டிருக்கிறேன். தூரம் இருந்து பார்க்கயே அருமையாக இருக்குது டான்ஸ். நான் உங்களுக்கு கிட்ட கொண்டு காட்டுறேன். ஆனால் ஆட்கள் தான் குறைவாக இருக்கு. ஏன்டா எல்லா இடங்கள்லையும் இன்றைக்கு கோஷ்டிகள், இசைக்கச்சேரிகள் அப்படின்னு சொல்லி கணக்கு இருக்கும். ஏழு எட்டு இடத்துல இருக்கும். இதில் டான்ஸ் நிகழ்வு நடந்து கொண்டு இருக்குது. அந்த டான்ஸ் நிகழ்வை கொண்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். நல்லா இருக்கு பா.
இந்த இடத்துல டான்ஸ் துவங்கின உடனே எல்லா மக்களுமே வர்றதை உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் உண்மையாகவே ஆ உண்மையாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூப்பிட்ட வேற உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம் அருமையாக இருக்குன்னு அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வாய் அசைவு அந்த இதெல்லாம் நல்லா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒவ்வொரு கழகங்கள் இருக்குது. அந்த கழகங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நிகழ்வு நடத்தினோம். இங்கால இப்போ நார்மலாக ஆரம்பிச்சுட்டேனோம். இனி அங்கால கொஞ்சம் கொஞ்சம் ஆரம்பிப்பினோம். அங்கால ஒரு சில இடங்களாக நம்ம ஆரம்பிச்சிருக்கணும். அதில் யாரோ கொஸ்டின் நடத்தினோம் போல. அதில் என்ன விற்கணும்? சுட்டு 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 போய் பார்த்துட்டு வருவோமா?
சாப்பாடு.
இங்கால ரொட்டி கடையும் இருக்குது பாருங்க. இங்கே சுட சுட ரொட்டி இல்லை தோசை தோசை போட்டு கொண்டு இருக்கணும் பாருங்க இங்கால.
ஓ தோசை
ஓம் இங்கே பாருங்க மக்கள் எல்லாருமே வந்து கொண்டிருக்கணும் பாருங்க இங்கால.
விளையாட்டு
காணுங்க காணும் பாய் குடிக்கலையே. அடுத்தது இங்கே அடுத்த இடத்துலையும் குடிக்கணும் பாருங்க. ஆதி ஆதி வைரவர் தாகசாந்தி நிலையம். இங்கேயும் இங்கால கோஃபி ஏதோ குடிக்கணும் போல. எல்லாரும் அங்கேருந்து வந்து கொண்டிருக்கணும். கணவர் அங்கேருந்து தான் வந்து கொண்டிருக்கணும். பார்த்துட்டு வரைக்கணுமோ இல்லாட்டி என்னன்னு தெரியல. ஒரு பக்கத்தால் இந்த பக்கத்தால் போயிடும், ஒரு பக்கத்தால் அங்கேருந்து வரைக்கணும். என்னண்டே விளங்குது இல்லை என்ன.
விளங்கியில பார்த்து
ஆனால் இடைக்குள்ளேயும் ஒரு பாதை ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னால் நாங்கள் அந்த சன்னதி பக்கத்தால் வந்தால் வேறு பாதை நினைக்கிறேன்.
அதுக்கெல்லாம்
அதுக்கால வந்திருந்தா இங்கே பாருங்க, இந்த பக்கத்தால் கணவர் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த இடத்துல பாட்டு பாட்டு இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாட்டு போட்டு பொடியங்கள் ஆடுறாங்க பாருங்க. இங்கே சின்ன பொடியாண்ட ஆட்டத்தை பாருங்க. நன்றி பிரதர், நன்றி. அதில் வந்தோடனே விரட்டினாங்களோ அதில் வந்தோடனே ஆனால் சும்மா பகடிக்கு தான் விரட்டினவங்க. விரட்டிட்டு வந்து திருப்பி வீடியோ எடுக்க சொன்னாங்க. நாங்கள் எடுக்கல, ஒரு மாறி போயிட்டு வந்தோடனே அவங்களுக்கும் ஒரு மாதிரி போயிட்டு எனக்கும் ஒரு மாதிரி போயிட்டு அவங்க சும்மா அந்த விரட்டுற மாதிரி பகடிக்கு.
அவங்களும் ஒரு மாதிரி போச்சு, எங்களுக்கு
இதில் பாருங்க லைட்டுகளை எப்படி லைட் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம் பார்த்தனியும்.
விளையாட்டு தான்.
இதில் எப்படியும் லட்சக்கணக்கான லைட்டுகளில் மினுங்கி கொண்டு இருக்குது போல. எல்லா இடங்கள்லையும் அப்படி மினுங்கி கொண்டு கலர் கலர் பஞ்சவர்ண கலரில் இந்த இடமே ஜொலி ஜொலிக்குது. உங்களை பார்த்தாலே தெரியும் பாருங்க. இந்த வீடுகள் எல்லா இடங்கள்லையும் லைட்டு போட்டிருக்கணும் பாருங்க. மரங்கள்ல எல்லாம் தொங்க விட்டுருக்கணும். சரி, இது எல்லாமே என்ன ஒவ்வொரு வருஷமும் வாங்கி போடுவீணுமா இல்லை ஏற்கனவே வச்சிருப்பின போல என்ன வச்சிருப்பினோம், கோயிலுக்காண்டே வச்சிருப்பினோம் நினைக்கிறேன்.
திரும்ப கோயிலுக்கு
இது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது யாழ்ப்பாணத்திலேருந்து மட்டும் இல்லாமல் வேறு வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த இந்திரவிழா காண்டி ஆக்கள் வாரவ. இந்த மரத்தடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரியே டான்ஸ் நடக்கும், பயங்கரமாக நடக்கும். என்ன மாதிரி இந்த டான்ஸ் நடக்கும்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். போன வருஷம் உங்களுக்கு காஞ்சனா டான்ஸ் காட்டியிருப்பேன் இந்த இடத்துல. இங்கே பாருங்க, பாருங்க, இங்கால் பக்கம் வேற இவ்வளோ அத்தனை கூட்டம் கொண்டு வேறங்களா எங்கால. இங்கால பாருங்க, எம்ஜிஆர் சிலை இருக்கு பாருங்க. எம்ஜிஆர் என்ன வேற இருக்கு காவால? ஆடா காவாலியா காவாலியா. உங்க உங்களோட உங்க ரெண்டு பொட்டு இருக்குடாப்பா. பிடியா தம்பி, பிடியா தம்பி, பிடியடா.
தம்பி பிடிக்கிறா கீழே இருந்து. தம்பி உங்க கீழே ஓடுது, பிடிக்கிறதுக்கு என்னடா
அதுல காவாலையா படக்கண்ணு முடிஞ்சுது என்ன?
நல்ல பாட்டு படக்கணும்.
அப்படி உயர்த்தி கொண்டு நிற்க கை உடம்பெல்லாம் வேர்க்குது. படக்கண்ணு முடிஞ்சது. ஆனால் திருப்பி விலைகளும் கணக்கு டான்ஸ் நடக்கும், பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி தான் நடனங்கள் நடக்கும். என்ன அதாவது கொஞ்சம் நவீன முறைப்படி கூடுதலாக சினிமா பாட்டுகள் அந்த மாதிரி எல்லாமே சினிமா பாட்டுகள் தான் உண்டு. தெய்வ சம்பந்தமான பாட்டுகளாக இருக்கும். சிலதுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, காவாலயா மாதிரி இருக்கும், எல்லா மாதிரியும் இருக்கும். இப்படி பாருங்க, அப்படியே ரோட்டு ஃபுல்லாக போய்கொண்டே இருக்குது. இங்கே கடைகளும் போட்டிருக்கணும் பாருங்க, குட்டி குட்டி கடைகளும் போட்டிருக்கணும். தெய்வ படக்கடை, இஞ்சால சுண்டல் கடை, இங்கால வேற.
காவாலையா லோ காவாலே தங்கத்துல தான் தெச்சு போயம்பா, கொஞ்சம் தயங்காத உனக்காகவே கவல கவலா நோ காவாலையா நோ காவாலையா.
இந்த இடத்துல பாருங்க, ஒரு பொடியன் டான்ஸ் ஆடிக்கொண்டே சுத்துறான் பாருங்க. பாட்டுக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆடிக்கொண்டு பழைய பாட்டு துவங்கினவன மக்களை பெற துவங்கின பாருங்க எங்கால.
ஸ்ரீலங்கா பிரசாத்தினுடைய சுருதுரை இசைக்குழு அங்கே பாரம்பரிய கலை வடிவங்களில் எமது வீரர்கள் உங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே இனி அடுத்து நாம் கொண்டு வருகின்ற பாடல் ஒரு இனிமையான இடைக்கால பாடல்.
அடுத்த காவாலயா அப்படின்னு பார்ப்போம்.
ஆம், கே ஜே யேசுதாஸ் பாடிய அருமையான அந்த பாடல் இப்போது இந்த அரங்கிலே உங்களை மகிழ்ச்சிப்படுத்தவிருக்கிறது.
அடுத்த இடைக்காலத்து பாடலாம். வணக்கம் வணக்கம்.
ஏலேலம் கிளியே என்று தொடங்குகின்ற அருமையான பட்டியலை அமைந்த பாடல் இப்போது இந்த அரங்கிலே பாடலை மனம் நாம் அழைப்பதை மீண்டும் அற்புதமான ஒரு பாடகர் பல பாடல்களை பாடி உங்களை உற்சாகப்படுத்த போகிறவர்.
ஏலேலம் அங்கால வெடியும் படிக்கணும் பாருங்க.
இவரும் கூட
இங்கே அந்த லைட் அலங்காரங்களை பாருங்க, என்ன மாதிரி கண்டு கிட்ட கொண்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பெரிய பெரிய ஒரு ஐம்பது அடி உயரமான பொம்மைகள் எல்லாம் வச்சிருக்கணும். அதுவும் உங்களுக்கு நான் கொண்டு காட்டுறேன். கோயிலுக்கு முன்னால் தான் நினைக்கிறேன். ஆ எல்லாருமே பார்த்துட்டு திருப்பி போய் நான் பாருங்க கடற்கரை பக்கம். நாங்களும் பிந்தி வந்துட்டோம். ஒரு வேளை ஏற்கனவே இந்த மேல் அந்த பலூன் மாதிரி அறுபது அடியில் ஏற்றிட்டாங்களாம், எனக்கு எழுபது அடியாம், இப்போ இந்த எண்பது அடியாம். ஆனால் நான் பார்க்குறது தான் கொடுத்து வைக்கல, போன முறையும் பார்க்கல. அதில் பாருங்க சக்கரை மாதிரி சுழறது பாருங்க. இதான் அந்த கோவில். எப்படி சுழறதுன்னு பார்த்தா நீங்களோ இந்த மாதிரி ஏகப்பட்ட லைட்டுகள் இங்கே சுழண்டு கொண்டு இருக்கு பாருங்க. அது இல்லை அங்கே
பாருங்கள் அன்பு உறவுகளே, இதிலே ஒரு உண்டியல் வைத்திருக்கின்றோம். அந்த உண்டியலிலே நீங்கள் உங்களால் முடிந்த ஒரு தொகையை
லைட் ஓடுதுண்டு பாருங்க. ஒரு ஷோட் எழுநூறுவாயா ஓடுது, இங்கே ஓடுது. அப்படி எப்படி போய் போய் வருது. லைட்டுகளால் தான் ஃபுல்லாக அரங்க அலங்கரித்து வச்சுருக்காங்க. இங்கேயும் நிகழ்ச்சி ஏதோ நடக்குது போல, போயிட்டு வருவோமா? ஆ இந்த பக்கமும் மாக்கள் போயினா அங்கே போயிட்டு வருவோம். அது கடற்கரை பக்கம், கடற்கரை பக்கமும் ஏதோ ஒரு நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டு இருக்குது போல. என்ன நிகழ்வு வந்து போய் பார்த்தா தான் தெரியும். ஃபுல் ஃபன் பண்ணுக்க போகிறோம். சரி, ஃபுல் ஃபன் எடுக்கிறோம். நல்லா கதைக்கிறேன், ஃபுல் ஃபன் எடுக்க போகிறோம். ஆண்கள்னு சொன்னாலே அழகு தானாமடாப்பா. அப்போ நாங்கள் அழகோடா?
நாங்க படி நாங்க படி
ஆ நாங்கள் வாடி என்ன சின்னில இருந்தே வாடி. அதில் சொல்லி நம்ம ஆண்கள் என்றாலே அழகு தானா? இப்போ பெண்கள் என்றால் பொறாமையா?
பெண்கள் என்றால் அழகு, அழகு.
ஆ ஆண்கள் என்றா
பெண்களண்டா அழகு, ஆண்களண்டா வடி.
அப்படியோ? அதான் எனக்கு தெரியாம போட்டது.
என்ன வச்சு
தரமான பாடல்களை தர்றதுக்கு தயாராக இருக்கணும். போய் நாங்கள் கேட்போம் சரியா? ஆனால் பாடுற பாட்டை தான் எங்களால் முழுமையாக காட்ட முடியாது. முக்கால்வாசி ஜனம் இஞ்சால கடற்கரையில் தான் இருக்குது வேறங்க.
நல்ல காத்து.
நல்ல காற்றா இருக்கு என்ன கடற்கரையில். கடற்கரைண்டா காற்றா தான் இருக்கும். நல்ல பாட்டு பாட போயினும் போல. இதில் பாருங்க மக்களை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டத்திருவிழா நடந்தது. எங்க
யாருக்கு இதில் நிற்கணுமெண்டு
அடிவான்மதி என் பார்வதி
பாட்டு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு பாட்டு? நல்லா இருக்கா? அடிவான்மதி
காதலி கண் பாரடி.
பார்வதி என்ன ஆமாடாப்பா?
அவர் பாடுற விட Tamil bros பாடுற நல்லா கிடையாது.
ஆ நல்லா தான் பாடுறேன். என்ன பாட எதுவும் இல்லை, நீ என்னடாப்பா பிடிச்சி வன்மதி வான்மதி.
அடிவான்மதி என் பார்வதி காதலி கண் பாரடி, தேடி வந்த தேவதாச காண ஓடிவா.
அதுக்கப்புறம் என்ன? காதலி சேர்ந்து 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 ஊரை சுத்த போவோமா காதலி.
அடிவான்மதி என் பார்வதி, பாரு பாரு என்று.
பாருங்க நல்லா இருக்குது. பார்த்தனீங்களா? நெருப்பு சுத்துவீனம். நல்ல பாட்டு ஐயா. இங்கால பாருங்க அலங்கார லைட்டுகளை இன்னும் பயங்கரமா இருக்கு. இங்கால ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கு. அந்த பாட்டு நிகழ்வுகள் மட்டும் எங்களால் காட்டிலாம் இருக்குது முழுமையாக. காரணம் உங்களுக்கு தெரியும். உனக்கு எப்படி இருக்கடா பகனகாலத்துக்கு அப்புறம் வந்து இருக்கிற? ஓமண்ணா ஓமண்ணா அண்ணா யூடியூப் சேனல்ல இருந்து வராரா? என்ன தலைவர் வளர்த்தோண்டு வராரு பொடிக்கன். இதுலேயும் ஏதோ நிகழ்வு இருக்குதோ?
எங்க போறார்?
இது என்ன இதில் ஓட்டு இருக்குது? இல்லை கிளியே பார்த்த நீ என்ன? அருகி வரும் செண்பகமடாப்பா, கிளி இல்லை செண்பகம். நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் நகர பகுதியிலேயே சாதாரணமாக காணப்படும் ஊர்வனவற்றை பிரதானமாக கொண்டு நன்மை செய்யும் செண்பகம் என்று கிராம மட்டத்திலேயே அருகி வருகின்றது. டெங்கு பீதியில் நீர் அற்ற பற்றாக்கான பற்றை காணிகள் அழிப்பதும் மரங்களை அழித்து வெளித்தும் கட்டடங்களும் பிரதான காரணமாகுமாம். எழுதியிருக்குது என்னத்துக்காண்டி இந்த செண்பகம் அழிஞ்சு வருதுண்டு. நாங்களும் இப்போ செண்பகத்தை காண்றதில்லை, குறைவு. முந்தியா மாதிரி இல்லை. முந்தி சின்ன கணக்காக செண்பகத்தை கண்டிருக்கோம். இப்போ செண்பகம் இல்லை. என்ன அருகி வந்துட்டு என்ன தண்ணி?
இல்லை, தண்ணி ஊத்துறான்.
சுடு தண்ணியா?
சுடு தண்ணி.
தண்ணி ஊற்றினோமா என்ன தண்ணி தெரியாம கிடக்கு. தண்ணி குடிக்கணும், தண்ணி போத்தில்லாங்க.
அப்ப எங்களுக்கு தண்ணி விட
இங்காலும் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, அதிகமாக இருக்குது. வேறு எங்கால் பக்கம் தம்பி ஒரு தண்ணி போத்தல் வாங்கியாடாப்பா, குடிப்போம்.
நீங்க வாங்க மாட்டீங்க.
நான் வாங்க வரேன், நீ தான் வாங்கணும். வணக்கம் வணக்கம் அண்ணா. சர்பத்தடா வேண்டுடா குடிப்போம். ஓ வாங்க வாங்க, உனக்கு கொண்டு வாங்கி தரேன் முதலாவது. நல்லா இருக்கா சர்பத்? ம் ஊற்றி போட்டேன்டா. அப்படியே மாறுங்க, கண்டுபிடிக்க முடியும்.
இல்லை குடிக்கிறேன்.
எங்களை குட்டி வடை கடை உண்டு, ஏற்கனவே வடை போட்டு வச்சிருக்கிறேன். நல்லா பாட்டுறா பயனடா. உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி வடை நீ எனக்கு வருவியா என்ன? இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல ஒரு நாட்டிய பெண் உண்டு. இந்த கிட்டத்தட்ட இந்த உயரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது அடிக்கு மேலே வரும் பாருங்க. ஆ வணக்கம் பாருங்க, முப்பது அடிக்கு மேலே வரும். நல்ல உயரமான ஒரு நாட்டிய பெண். இதெல்லாமே கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுத்திருப்பினம் போல, பொறுத்தின மாதிரி தான் பார்க்க தெரியுது. ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரியே பெரிய ஒரு உருவம் ஒன்று இருக்கும். இங்காலையும் ஏதோ ஒன்று நடக்கு போல, இங்காலையும் ஏதோ ஒரு நிகழ்வு. என்ன நிகழ்வுன்னு போய் பார்த்துருவோம். பாட்டு பாடுகிற மாதிரி புழுதி கிளம்புது. நாடகம் ஏதோ நடக்குது, ஏதோ நாடகம் தான் நடக்குது. இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும் மேம், அதான் கடற்கரைக்கு வர பிந்துட்டுது. நேரமும் பத்து மணி ஆயிடுது. ஆயிரம் நாங்கள் திரும்பி போகிறதா நல்லம். முடிஞ்ச அளவுக்கும் நல்லா காட்டுறோம் என்னென்ன இருக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி என்னென்ன நடக்குன்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் காட்டுறோம். சொன்னால் அங்காலே ஒரு அஞ்சாறு இசை கச்சேரி நடந்து கொண்டு இருக்கு போல. அங்கால் பக்கமே யாரோ பாட்டு பாடுகிறோம்.
இது சித் இது சித்ரா தேவி பிரியா படிக்கிறா.
ஏன்டா அழுக்கிறோம்? சித்ரா தேவி பிரியா
அவன் அந்த பாட்டு படிச்சா.
நல்லா அழுக்கிறாடா.
அது சங்கீதம் நடக்குது.
ஆ
சங்கீத நிகழ்ச்சி ஏதோ நடக்குது.
நல்லா இருக்குதாடா.
நல்ல விழுவ
அங்கே வேற அங்கே கொஸ்டின் நடக்குது வேற, அந்த தொங்கல்ல தெரியுதா? அங்கே நடக்குது வேறங்க. இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரை உள்ளேக்கும் இந்த லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த போட்டுகளோட லைட்டுகள் போட்டிருக்கிறாங்க.
வாங்கி இது விளையாட்டு.
நாடகம் நடக்குது. என்ன என்ன நடக்குது?
உண்மையான வெண்ணிற பாலில் துளி விஷத்தை கலந்து விட்டான்.
ஏதோ நாடகம் நடக்குது. ஆனால் என்ன நாடகம் தான் தெரியல.
எனக்கு மட்டுமே சொந்தமான பொருள் இன்னொருவனின்.
இங்கே வேற அந்த பாலத்தை பார்த்து எப்படி அலங்கரிச்சிங்கன்னு சொல்லி இந்த பாலத்தை பாருங்க.
ம்
இங்கே
இந்த பாலத்தில் உட்கா போய் பார்ப்போம்.
போய் பார்த்தா அதே மாதிரி தானே இருக்குமாடாப்பா.
கிட்ட இருந்து பார்த்தா தெரியாது.
ஆ விளங்கல.
கிட்ட இருந்து பார்த்தா உண்ட பேர் தெரியாது மச்சான்.
அப்போ என்ன கிட்ட இருந்து பார்க்காம தூரம் இருந்து பார்க்கணும்?
அதை வந்து நான் கிட்ட தூரண்டு பார்க்கக்கூடாது.
நாங்கள் தூரம் இருந்து தானே பார்க்குறோம்.
அதை போய் கிட்ட போய் பார்க்கணும் எப்படி இருக்கு.
நாடகம் நல்ல ஒரு நாடகம் நடக்குதுடாப்பா.
என்னடா பாணிராணியோ
என்ன நாடகம் தெரியும், நல்ல ஒரு நாடகம் நடக்குது. அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க. இதுக்காலே போக முடியாப்பா. இதுக்கால கொஞ்சம் இது கூட எல்லாருமே இருந்து நாடகம் பார்க்கணும் பாருங்க. கையில் எங்கே இருந்து போக போறீங்களா? இறங்கி போக போறீங்க வேண்டாம்பா, அப்படி எங்கால போகும்பா.
இறங்கி குதிச்சு விளையாடுறான்
இறங்கி குதிக்க போறீங்க அவ்வளோ தூரத்தில்.
அண்ணா. எங்களையும் கொஞ்சம் எடுங்க, எங்களையும் எடுத்து போடுங்க.
நீங்கள் வடிவாக இருக்கிறீங்களா அண்ணா?
உங்களை யூடியூப்ல இல்ல.
வடிவாக இருக்கிறீங்களா?
கட் பண்ணி போடுங்க. வடிவா இருக்கிற மட்டும் கட் பண்ணி போட்டா
அப்படியே அப்படியே போட்டு விட்றேன் அண்ணா, பிரச்சனை இல்லை. கட் பண்ணுற இதே இல்லை எனக்கு. என்ன
வடிவா இருக்கிறாருண்டா ஒரு இது.
என்னடாப்பா எல்லாரும் வடிவு தானடாப்பா, ஒரு விதமான வடிவு எல்லாரும்.
காவாலி எங்க என்னோட கடை
ஆ வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? அப்போ இங்கே இப்போ வந்ததா இல்லாட்டி முதல்ல வந்தாச்சா? இல்லாட்டி இதானா ஊர்? இதானா? அப்போ தொங்கல் மட்டும் போகணுமா என்ன? ஆ கனவரும் போல ரெண்டு கிலோமீட்டர் இல்லை, அது அவ்வளோ தூரம் போக கொஞ்சம் தூரம் போ. ரெண்டு கிலோமீட்டர் என்ன போகணுமா? அவ்வளோ தூரம் இல்லை எங்களால் போயிடல, அது முடிஞ்ச வரைக்கும் போவோம் நாங்கள். ஓமண்ணா நல்ல கொத்துரட்டி இருநூற்றம்பது ரூபாய், நல்ல நூடுல்ஸ் இருநூற்றம்பது ரூபாயா?
இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா நல்ல கொத்து ரொட்டி, நல்ல நூறு.
மேலே கடை இருக்குது. ஓமடாப்பா மேலே கடை இருக்குது.
கடையில பேரை பாரு, தம்பி கடை.
நம்பி தம்பி கடை, தங்கச்சி கடை இல்லையா?
தம்பி கடை
ஆனால் நல்ல கொத்துராட்டி நல்ல நூடுல்ஸ். மற்ற கடையிலெல்லாம்
மற்ற கடையில் சாப்பாடு சரியில்லை, இந்த கடையில நல்ல
நல்லா எழுதிக்கிறோம்டாக்கா. ஏன்னு சொன்னால் ஆக்களை கவர்ற மாதிரி இல்லை இருக்குது இப்படி எழுதும் போது. நல்லா யோசிச்சிருக்கணும்.
என்னன்னு எழுது. நான் நினைக்கிறேன் பிரிண்ட் கடையில கேட்டுப்பா என்னென்னு எழுதுறேன்ட்டு.
ஆ
இப்போ நல்ல கொத்து ரொட்டி நல்ல நூடுல்ஸ் எழுதி விடு.
இல்லை அப்படி எழுதுறவங்களை கவர்ந்து தானடாப்பா நாங்கள் பார்த்து நாங்கள் கதைச்சு நாங்கள். அதான்டா கவர்ச்சியடாப்பா.
இப்போ அப்படித்தான். இப்போ கடையில் இந்த பேரை பார்த்துன்னு சாப்பிட்டு போங்கோ,
உங்க பாரு உங்க பாரு லைட் அப்படி இல்லாமல் என்னென்னு தொங்க விட்டுருப்பாங்கடா அதுகளில்.
ஏறி தான் தொங்க விடுவோம்.
ஏறி எதில் எந்த கொப்பில் ஏறி எப்படி தொங்க விடுற புரியல.
அது வந்து உடம்பு குறைவானாக்கள் ஏறி தொங்க விடலாம்.
அவ என்ன மாதிரி ஆகலா?
ஓ உங்களை மாதிரி ஆக்கள் நம்ம மரம்
இல்லை உங்க பாரு மேடையை பாரு எங்கே ஓட்டிருக்கணும் மட்டும் சொல்லி.
கொஸ்டியோ
அந்த மேடையை பாரு எங்கே கிடக்காண்டு. நாங்கள் போகிறதுக்கு மேலே கிடக்கடாப்பா.
நல்ல பாட்டு
நாங்கள் அதுக்கு கீழே தான் நாங்கள் போக போகிறோம்.
ஆ இல்லையா?
மேடைக்கு கீழே தான் நாங்கள் போக போகிறோம். மேடை மேலே இருக்குது.
அப்ப புதினா
புதினா. ஆ போன முறையும் இதே மாதிரி தான் அந்த மேடை இருந்தது. அதாவது மேலே இருக்கும். இங்கே கூட தெய்வ பாட்டு தான் பாடுவாங்க. இந்த மேடையை பாருங்க, பழைய காலத்து பாட்டு, தெய்வ பாட்டுன்னு சொல்லி போட்டேன், மாடு சொல்லிட்டேன். பழைய காலத்து பாட்டு மேலே, அதாவது மேடைக்கு கீழால தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
மச்சான் வாழ்த்துக்கள் பண்ணிக்கோ பண்ணிக்கோ.
இங்கால வர வர கூட்டம் இன்னும் அதிகமாக இருக்குது.
இதில் ஆட்கள் கூட்டம் அதிகமானதால நடுவில் அந்த கயிறு கட்டியிருக்கணும் பாருங்க. இந்த இடத்துல ஆ கூட்டம் இருக்கிறதால தாயே வருக வருக. அடே எதாடா கோவில் இதாடா? நாங்கள் அப்போது பார்த்த கோயிலா இல்லைன்னு தெரியல. அம்மா இன்னும் போகுது போல வீட்டுக்கு பாதை கஷ்டம்தான் போல நடந்து போகிறது. என்னடாப்பா நடக்க நடக்க போய்கொண்டே இருக்குது. ஆ
என்னால இயலாது.
ஏழாம் இல்லடாப்பா, நாங்கள் வர பிந்திட்டு தராப்பா. இப்போ பத்தரை ஆகுது, வீட்டை போனால் தான் சரி போல. அந்த அது மட்டும் போவோம், அதுக்கு பிறகு என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
அது புறப்பட்டு போய் நித்திரோடு.
இந்த விடிய நடக்கிறடாப்பா, அதுக்கு பயிலாம் இங்கே நடப்போம்பா.
நீ நட வேண்டாம். ஏன்டா என்ன நடக்க விடுற?
ஆ
நீ நடக்கல, நானே நடக்க.
நானும் நடக்கிற நடக்கிற உடம்பு குறையிற பாட்டை காணையில்.
ஏன்டா
எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடற்கரைக்கு போகணும். கடற்கரைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரைக்கு உள்ளேயே மேடை போட்டு இசைக்கச்சேரி நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் அது மட்டும் என்னால் போக முடியாது என்று சொன்னால் டைம் போய் கொண்டிருக்குது. மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் இதோடு தாண்டா போன முறையும் திரும்பினான்டா நான் ஏழா கட்டத்தில்.
இந்த முறையும் இதோட திரும்புவோம்.
இந்த முறையும் திரும்புவோம்பா.
ஏண்டா கூட தூரம் போகக்கூடாது,
ஓமாடாப்பா, கூட தூரம் போனால் கால் நோவுமா
உடம்பு மெலிஞ்சு அப்படி இல்லை, உடம்பு மெலிஞ்சு.
நிலை. இதில் பாருங்க வந்து அதாவது போக்கொண்டு வெடினா பாருங்க அப்படியாண்டா எல்லாமே வந்து செட் பண்ணி போட்டு பாருங்க. அப்படியே மேலே வெடினா அப்படியே மேலே பறக்கும் அப்படியே.
ரைட், மூட்டியாச்சு. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இசை நிகழ்ச்சியில் நடக்குது. ரைட், பறக்க போகுது. அஞ்சு வாரம். ஓ ஓ ஓ பறக்குது இந்தா இங்கே பறக்குது. ஓ அப்படி மேலே போகுது. இந்த பார்த்தீங்களே நிறைய விட்டுருந்தோம். இது இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது அஞ்சோ ஆறோ எனக்கு இதுக்கு கணக்கை விட்டிக்கணும். பாருங்க, அடுத்த பாருங்க, அடுத்த பாருங்க, ரெடி ரெடி பண்ணிடணும். அப்படி இங்கே வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். தமிழ் சொல்கிற ஷர்ட்டை காட்டுங்கம்மா, பார்த்தீங்களா? ரைட் ரைட், பாருங்க, பறக்க போகுது பாருங்க, பறக்க போகுதா? ஓ, YouTube channel Shan Dinesh YouTube channel, Shan Dinesh, Shan Dinesh. Okay சரி, ரெடி ஆகிடுச்சா? ரைட், பாருங்க, பாருங்க, பறக்க போதா? சரி பாருங்க, வர பறக்க போதா? ஓ பறக்குதா? அந்த பாருங்க, ஓ பறக்குது இந்தா. அப்படி நிறுத்தி போட்டு ஓடினா. ஓ பாருங்க போகுது, இந்தா அப்படி போகுது பாருங்க. பாருங்க, பெரிய ஒரு ராட்சத அதாவது போக்குண்டு வந்து கொண்டு போய் நான் பாருங்க அப்படின்னு சொல்லியா. இது தூக்குறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இருபது பேர் மே மேலேக்கு மே பதினஞ்சு இருபது பேர் இதை தூக்குறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபதுக்கு பேர் மேலே வேணும். ஓ என்ன பெரிய ராட்சத போக்குண்டு பாருங்க. வந்து அப்படியே ரெடி ஆயிடுச்சு. ஐம்பது அடி நீளமுள்ள ராட்சத போக்குண்டு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வேந்துட்டு வருது பாருங்க. அப்படி பறக்க போகுது கொஞ்ச நாள் பாருங்க அப்படின்ட்டு தென்னையில மூட்டு வரியாது. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சரிஞ்சுகளை உழப்பாக்குது பாருங்க. அதை வந்து சரியான முறையில் வந்து பிடிச்சு அங்கே வச்சுக்கிறேன். இல்லாட்டிக்கு கீழே அப்படியே விழுந்துரும் போல.
ஐயே அம்மா நல்ல வடிவா.
பாருங்க, வரா போதா போகுது மேலே மேலே போகுதா பாருங்க, எப்படி போகுது மேலே பெரிய ராட்சத போக்கொண்டு வர எப்படி போகுது இருந்தா வெட்டிகரமாக அனுப்பியாச்சு. ஓ, என்ன பெரிய போக்கொண்டப்பா இது! ஐம்பது அடி நீளமுள்ள ராட்சத போக்கொண்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வானில வந்து பறக்கப்பட்டாச்சு. விழாது விழாது. அதாவது பார்த்தீங்கன்னா காத்துன்ற திசை நோக்கி அப்படியே பறக்கும்.